Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் டென் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் அந்த அண்ணக்காரனும் காட்டுக்குள்ளே நம்ம ஹீரோவை தேடிட்டு போயிட்டு இருக்கிறத தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் அப்பவும் அவனை நீங்கள் கடைசியாக எங்கே பார்த்தீங்க, எதுக்கு அவன் இங்கேருந்து தனியாக போகிறான், ஏதாவது நீங்கள் அவன்கிட்ட பேசிட்டீங்களா அப்படி இப்படின்னு விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஹீரோயினுக்கு தெரியாது இது எல்லாமே அண்ணக்காரனுடைய பிளான் தான்ற மாதிரி. ஸோ கட் பண்ணால் இந்த சைடு மயங்கி இருக்கிற நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் மயக்கத்துலேருந்து எந்திரிக்கிறான். எந்திரிச்சதுமே அவனுக்கு ஞாபகம் வந்தது ஹீரோயின் தான். உடனே ஹீரோயினுடைய பேரை சொல்லி வேகமாக அவங்க இந்த டென்ட் எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து பாக்குறாங்க. அங்க யாரையுமே காணோம். ஹீரோயினுடைய ஃபோன் மட்டும் தான் கீழே கிடக்கும். ஐயோன்னு சொல்லிட்டு வேகமா எடுத்து பாக்குறான். அதுல நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து எடுத்த போட்டோ தானே நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருப்பாங்க. அது அப்படியே இருக்கவும் ஹீரோயினுடைய மனசை புரிஞ்சுக்கிறான். இல்ல இது நடக்கக்கூடாது, அவ எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அங்கிருந்து கிளம்பி ஹீரோயினை தேடி போக ஆரம்பிக்க, அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா ஹீரோவை தேடி இந்த பாதை வழியா வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ மனசுக்குள்ளேயே அவன் கண்டிப்பா என்கிட்ட சொல்லிட்டு தானே போவான், சொல்லாம போயிருக்க மாட்டானே அப்படின்னு நினைச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது மலையோடைய எட்ஜுக்கு வந்துட்டாங்க. என்னது இது இவ்வளோ பெரிய பள்ளம் அப்படின்னு திரும்பி பார்த்தா அண்ணன்காரன் அங்க ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறான். ஸோ மெதுவான சவுண்ட்ல என்னை மன்னிச்சிரு, என்னுடைய தம்பிக்காக கடைசியா நீ ஒரு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னதும் நீங்க என்ன பேசுறீங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பயப்பட மெல்ல முன்னாடி வரான். அப்ப அவன் என்ன சொல்றான்னா, இது தப்புன்னு நினைக்காத, ஏன்னா நீ உன்னுடைய ப்ரீவியஸ் லைஃப்ல பண்ண தப்புனால தான் உன்னுடைய கர்மனால தான் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுருவானா. அவ்வளவுதான், ஹீரோயின் பொத்துன்னு கீழே விழ. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ எங்க இருக்க நீ அப்படின்னு கத்திட்டே ஓடிட்டு வந்துட்டு இருக்கிறான். இப்போ இங்க ஹீரோயினை காமிச்சா அவ கீழே விழல, அந்த பாறைகளை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறா. மனசுக்குள்ளேயே இந்த மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா உன்னை போக விட்டுருக்க மாட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் என் கூட இருன்ற மாதிரி உன்னை ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி நினைச்சு மயக்கம் போட போகும்போது டக்குன்னு பாத்தீங்கன்னா பாஸ்ட் காமிக்கிறாங்க. என்னன்னா நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் நடக்க போகுது இல்லையா, அதனால தடபுடலா எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்குது. பேக்ரவுண்ட் வாய்ஸ்லயே நம்ம ஹீரோயின் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அம்மா அப்பா என்னால இதை நம்ப முடியல, நான் என்னுடைய எதிரியை கல்யாணம் பண்ண போறேன், ஆனா அவனும் என்ன நிறைய பேர்கிட்ட இருந்து காப்பாத்திருக்கிறான், என்னால அவனை வெறுக்கவும் முடியல, அவனை விட்டு தள்ளியும் போக முடியல, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சோகமா உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோடைய கதவை தட்டுறாங்க. வெளியில நின்று நீ ரொம்ப நேரமா இங்கிருந்து வெளியில வரலன்றதை கேள்விப்பட்டேன், ஸோ உன்னுடைய மனநிலையை என்னால புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா பேசிட்டு, நானும் நீ என் கூட கொஞ்ச நாள் இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனா அது இப்படி முடியுன்றதை நான் எதிர்பார்க்கல, என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி மட்டும் பேசிட்டு போக இங்க நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா மெல்ல கதவை திறந்துட்டு வெளியில வந்து அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கட் பண்ணா அப்படியே நைட் ஆகுது. நம்ம ஹீரோவா அவனுடைய கல்யாண ட்ரெஸ்ஸை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சைடு நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா வானத்தை பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் போகுது. நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வரான். வந்து ஹீரோயின் கிட்ட நாளைக்கு நமக்கு கல்யாணம் நடக்க போகுது, ஸோ இந்த டைம்ல நீங்க இருந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறியே, நீ எங்கேயாவது போயிட்டேன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயின் முழிக்கிறாங்க. இல்ல நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், இந்த அவனுடைய திங்ஸ் எல்லாம் இதுல இருக்குது, இதை எடுத்துட்டு நீங்க இருந்து தப்பிச்சு போயிடு, உனக்கு கடைசி வாய்ப்பு ஒண்ணு நான் கொடுக்குறேன். என்னன்னா என்னுடைய அப்பா வந்து அவருடைய காட்ஸை நார்த் சைட்ல போக சொல்லியிருக்கிறாரு, ஸோ உன்னுடைய ஊர் மக்கள் கொஞ்சம் பேர் தப்பிச்சு இந்த சவுத்து சைடு மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அந்த இடத்துக்கு நீ எப்படியாவது போயிட்டேன்னா உனக்குன்னு ஒரு நல்ல லைஃப் இருக்குது அப்படின்னு எதுவும் ஹீரோயின் ஹீரோவை பார்த்து, அப்படின்னா உங்கள் நிலமை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னதும் என்னுடைய விதி இதுதான். ஸோ நான் உன்னை ஃபஸ்ட் டைம் உன்னை பார்க்கும்போது தான் என்னுடைய மனசுக்குள்ளே ஆசைகள்லாம் வர ஆரம்பிச்சுது. இதுக்கப்புறம் வேறு வழியே கிடையாது, நான் இங்கே தான் இருக்கணும். ஸோ நான் இங்கேயே இருந்துக்கிறேன் போது நம்ம ஹீரோயின் நீங்கள் போய் சொல்கிறீங்க, உங்களுக்கு வாழணும்னு ஆசை இருக்குது, ஆனால் உங்கள் அப்பாவால் அது முடியாதுன்றது எனக்கு புரியுது அப்படின்னதும் நம்ம ஹீரோ எந்த ஒரு பதிலும் சொல்ல, ஸோ நீங்கள் இருந்து சீக்கிரமாக கிளம்பு அப்படின்னதும் நான் கிளம்பணுன்றது உங்களுடைய ஆசை இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம வேணால் பெட் வச்சுக்கலாம், அந்த பெட்டில் நான் ஜெயிச்சிட்டேன்னா நீங்கள் ஒத்துக்கணும், நான் கிளம்பக்கூடாதுன்றதை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றதை ஒத்துக்கணும் அப்படின்னதும் ஒருவேளை நான் ஜெயிச்சிட்டா நான் சொல்கிறத நீ கேட்பல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல, ஸோ என்ன பெட்னா அந்த ஸ்டார்டிங் சீனில் பார்த்தோம் இல்லையா, இந்த ஒவ்வொரு கல் மேலேயே ஏறி போய் அந்த சைடு வந்து கிராஸ் பண்ணி போகணும். அப்படி போகும்போது பின்னாடி வந்து திரும்பி பார்த்துடக்கூடாது. ஸோ அதனால நம்ம ஹீரோ அப்படியே ஒவ்வொரு கல்லாக ஏறி போயிட்டு இருக்கிறான். நம்ம ஹீரோயின் ஹீரோவை ஒத்துக்க வைக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு கல்லாக தூக்கி போடுவாங்க. ஆனால் நம்ம ஹீரோ அதெல்லாம் கண்டுக்காம அப்படியே நேராக போயிட்டு இருக்க, நீங்கள் திரும்பி பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது என்ன எதுவுமே ப்ளேம் பண்ணாத, நீ தான் பெட் கட்டி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னாடி போயிட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோ வந்து கிராஸ் பண்ண வந்துடப்போ டக்குன்னு நம்ம ஹீரோயின் வந்து பின்னாடி வழியா வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. நீ வந்து சீட் பண்ற அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது எனக்கு தெரியும் நான் சீட் பண்றேன்றது, ஆனா ஒருவேளை நம்ம வேற சுச்சுவேஷன்ல மீட் பண்ணியிருந்தா கண்டிப்பா நம்மளுடைய ஃபீலிங்ஸ் வந்து வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னும் போது அப்படிலாம் இருந்தா கண்டிப்பா நம்ம மீட் பண்ணிருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினுடைய கையை எடுத்து விட்டுட்டு அப்படியே மறுபடியும் முன்னாடி போறான். ஆனா என்ன நினைச்சான்னு தெரியல, அப்படியே நின்று பின்னாடி திரும்பி பார்த்துடுறான். அவ்வளவுதான், நம்ம ஹீரோயின் கண் கலங்கிக்கிட்டே அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவும் நீ எடுத்த முடிவை நினைச்சு நீ வருத்தப்பட மாட்டியா அப்படின்னும் போது நான் கண்டிப்பா வருத்தப்படுவேன், ஆனா அதுதான் எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்ல அப்படியே பேக்ரவுண்ட்ல மியூசிக்லாம் ரைஸ் அப் ஆக ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ அப்படியே ஹீரோயினை கிஸ் பண்ணிடுறான். அவ்வளவுதான். இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் மடியில ஹீரோ படுத்திருக்கிறான். நாளைக்கு வேற கல்யாணம் ஆக போகுது. ஹீரோயினும் ஏதோ பாட்டு பாடிட்டு இருக்காங்க. திடீர்னு ஸ்டாப் பண்ண ஹீரோ அப்படியே ஹீரோயினுடைய கையை தொடுறான். அந்த டைம்ல இப்போ பிரசன்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயினுடைய கையை பிடிக்கிறான். ஹீரோயினுடைய கனவுல தான் இது வந்திருக்கும். ஸோ கண் முழிச்சிட்டு மாஸ்டர் வந்துட்டீங்களா அப்படின்னதும் சீக்கிரமா உன்னுடைய சுய நினைவுக்கு வா, மேலே ஏறு அப்படின்ற மாதிரி மேலே ஏற்றி விட அவ்வளோதான் ஹீரோயினுக்கு ரொம்பவே எமோஷனல் ஆகிடும். வேகமாக ஹீரோவை கட்டி பிடிச்சி ரொம்பவே நன்றி சொல்லிட்டு நீங்க தான் என்னுடைய கார்டியன் ஏஞ்சல் அப்படின்னும் போது இல்லை ஏதோ யதார்த்தமா இது வந்துட்டேன், இது ஒரு குட் லக் மாதிரி தான் அப்படின்னு ஹீரோ சொல்லவும் இல்லை நான் கிட்டத்தட்ட செத்து போயிருப்பேன், உங்ககிட்ட சொல்லாமலேயே நான் செத்து போயிருப்பேன், ஸோ உங்ககிட்ட நான் என்ன கேட்கணும்னு நினைச்சேன்னா இன்னும் கொஞ்ச நாள் என் கூட இருக்க முடியுமான்றதை தான் நான் உங்ககிட்ட கேட்க ஆசைப்பட்டேன், நான் எடுத்த முடிவை நினைச்சு நான் எப்போதுமே வருத்தப்பட மாட்டேன் அப்படின்னு இங்க சொல்ல ஹீரோவுக்கு அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியல. அவனுடைய கையே பார்க்கறான். பார்த்துட்டு என்னால இவளை எப்படி கொலை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைச்சிட்டு அப்படியே ஹீரோயினை பார்க்கவும் ஹீரோயினுக்கு இப்போ தலையெல்லாம் சுத்த ஆரம்பிக்குது. ஏன்னா கொஞ்சம் அடிபட்டிருக்கும் இல்லையா, அப்படியே மயங்கி போயிட்டாங்க. கட் பண்ண இந்த சைடு அண்ணக்காரனை பார்த்தீங்கன்னா அவன் பண்ணதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒருத்தர் இந்த மலையில இருந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணும்போது ஆல்ரெடி அதை சொல்லிட்டாங்களே சார் அப்படின்ற மாதிரி அந்த சைட்ல இருந்து ரிப்ளை வர அவ்வளோதான் மிரண்டு போயிட்டாரு. ஐயோ யாராவது அவளை காப்பாத்திட்டாங்களோ அப்படின்னு வேகமா வந்து பார்த்தா அவளை வந்து ஆளை காணோம். ஆனா யாரோ காப்பாத்திட்டாங்கன்றது மட்டும் புரியுது. கட் பண்ணா ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஹீரோ ஹீரோயினை காமிச்சா ஹீரோயினுக்கு வந்து பேண்டேஜ் எல்லாம் ஒட்டி விட்டுட்டு இருக்காங்க. டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு அடியும் படலை, ஆனால் நீங்கள் ரெகுலராக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட இங்கே நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்து இது எல்லாமே அண்ணன்காரன் தானே பண்ணான், அவன் தானே உன்னை அந்த மலையிலேருந்து தள்ளி விட்டான் உண்மையா அப்படின்னு கேட்கும்போது உனக்கு இது முன்னாடியே தெரியும்ல, நீ ஆல்ரெடி என்கிட்ட அவரை சந்தேகப்படுற மாதிரி பேசிட்டு இருந்தல, அது போக நான் அவன்கிட்ட ஒன்று கேட்கணும், அவர் என்னை கடைசியாக தள்ளி விடும்போது இது எல்லாமே என்னுடைய கர்மாவால தான் நடக்குதுன்ற மாதிரி சொன்னாரு, அப்படி நான் ப்ரீவியஸ் லைஃப்ல என்ன பண்ணேன், ஆனால் என்னுடைய கனவுல பார்த்த வரைக்கும் நான் வந்து உன்னை அதிகமாக விரும்பி இருக்கிறேன், அதை தாண்டி எதுவுமே பண்ணலையே, அப்படி இருக்க என்னுடைய மோசமான சைடும் ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கரெக்டாக அண்ணன் வந்துடுறான். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து மனசு உடைஞ்சு போய் ஐயோ இவ சாகலையா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கீழே ஓடி வர நம்ம ஹீரோவும் அவரை ஃபாலோ பண்ணிட்டு வந்து பிடிச்சி எதுக்கு இந்த மாதிரி பண்ண அப்படின்னா நான் உன்னுடைய தம்பி இல்லைன்னு முன்னாடியே தெரிஞ்சிருக்குது, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அவரும் மன கஷ்டத்திலேயே என்னுடைய தம்பி எப்படியாவது காப்பாற்றணும்னு தான் நான் இப்படி பண்ணேன், அவளை கொலை பண்ணாதான் என்னுடைய தம்பி எனக்கு திருப்பி கிடைப்பான்ற மாதிரி ஒருத்தன் சொன்னான், அதனால தான் அப்படின்னதும் ஹீரோ ஒண்ணுமே புரியல, யாரை பத்தி நீ பேசிட்டு இருக்கிற அப்படின்னதும் எனக்கு வேற வழி தெரியல, நான் அவளை கொன்னா மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியுன்ற மாதிரி இவன் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க உடனே நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிட்டு உனக்கு கண்டிப்பா பைத்தியம் தான் பிடிச்சிருக்குது, நான் பல வருஷம் இந்த உலகத்துல உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஆனா எந்த ஒரு டைம்லயும் இன்னொரு உயிரை எடுத்ததுனால இன்னொருத்தவங்க உயிர் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது, அதுவும் இப்போ நீ ஒரு இன்னசென்ட்டான ஒருத்தியை கொலை பண்ணிருப்ப, அவ உன்னுடைய தம்பியை காப்பாத்தா ட்ரை பண்ணவா, அவளை போய் கொலை பண்ணி வாழ்க்கை ஃபுல்லா நீ கஷ்டப்பட்டிருப்ப நரகத்துல அப்படின்னும் போது இவன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நார்மலாக ஆரம்பிக்கிறான். உடனே உனக்கு தெரியாதா உன்னுடைய தம்பி செத்து போயிட்டான் தானே, ஃபர்ஸ்டே செத்து போயிட்டான் அப்படின்னதும் இவன் அப்படியே ஹீரோடைய சட்டையை பிடிச்சி இல்ல அது இல்ல கண்டிப்பா அப்படி நடந்திருக்காது அப்படின்னு அவன் சொன்னது எல்லாமே பொய்யா அப்படின்னு அவனுக்குள்ளே பேசிட்டு இருக்கும்போது இங்க நம்ம ஹீரோ அப்படியே மேலே பாக்குறான். பார்த்தா நம்ம ஹீரோயினும் இதை பார்த்துட்டு இருப்பாங்க. டக்குன்னு மறுபடியும் இங்க பார்த்தா அண்ணன் காரனை காணோம், எங்க போனான்னு தெரியல. ஸோ வெளியில தான் கார் எடுத்துட்டு வேகமா போயிட்டு இருக்கிறான். ஸோ ஹீரோயினை பத்தியே யோசிச்சுட்டு போயிட்டு இருக்கிறான். நம்ம ஹீரோயின் என்னென்ன நல்லதெல்லாம் பண்ணியிருப்பாங்களோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறான். இவனுக்கு அடிபடும் போது கூட அவங்க தானே கேர் பண்ணியிருந்திருப்பாங்க, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ஒரு இன்னசென்ட்டான ஒருத்தையை இப்படி தள்ளி விட்டுட்டோமே அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சியில மனசெல்லாம் கவலையோட அப்படியே கார்ல போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பா நான் அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை திருப்பிட்டு அந்த மிஸ்டர் சியோக்கு இருக்கிற இடத்துக்கு போறான். அதே டைம்ல அந்த சைடு கார்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் சோகமா இருக்கிறத நம்ம ஹீரோ அப்படியே பார்த்துட்டு வரான். ஸோ வீட்டில் வந்து ஸ்டாப் பண்ணதுமே நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னுடைய வீட்டுக்கு போய் தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னதும் ஏன் அந்த அண்ணனை பார்த்து நீ பயப்படுறியானதும் இல்லை அப்படிலாம் இல்லை, அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாரு, அதை பத்தி நான் யோசனையாவே இருக்குது, அப்படி நான் என்ன தப்பு பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோவும் நீ நிறைய யோசிக்கிற, அப்படிலாம் யோசிக்காத, இப்போ நீ என் பக்கத்துல இருக்கிறது தான் நல்லது அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் ஹீரோவை பார்த்து எனக்கு ஒரு சந்தேகம், உனக்கு அந்த அண்ணன்காரன் கிட்ட இருந்து ஆபத்து வரும்ன்றதும் தெரிஞ்சிருக்குது, என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்றதும் தெரிஞ்சிருக்குது, ஸோ உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது அப்படின்னா உனக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்குது, நீ என்கிட்ட மறைக்கிறல்ல, என்னது அது சொல்லு அப்படின்னதும் இங்க பாரு இப்போ அது முக்கியம் கிடையாது, என்கிட்ட எதுவும் கேட்காத, நீ வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறான். கண்டிப்பா உனக்கு வயிறு பசிக்கும், நான் உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன் அப்படின்னதும் இல்ல ஒரு நிமிஷம் இரு, என்னுடைய கர்மாவை பத்தி அவர் வந்து சொன்னாரு, நான் ஏதோ முன்னாடி ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேனா, என்ன தப்புன்றது உனக்கு தெரியுமா சொல்லு, அப்படி என்னுடைய சாபம் தான் என்னது சொல்லு அப்படின்னதும் நம்ம ஹீரோ அப்படியே அமைதியா இருக்கிறான். ஸோ நீ என்கிட்ட நிறைய மறைச்சிருக்கிற, உண்மையை சொல்லு, அப்படி என்னத்தை என்கிட்ட இருந்து மறைக்கிற அப்படின்னதும் நம்ம ஹீரோ உடனே சில விஷயங்கள் தெரியாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னதும், இல்லை எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும், அப்படி என்கிட்ட என்ன சாபம் இருக்குது உண்மையை சொல்லு அப்படி இப்படி நிறைய விசாரிக்க ஆரம்பிக்க டக்குன்னு நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, நீ முப்பது வயசு வர்றதுக்குள்ள இறந்து போயிடுவ, அதுதான் உன்னுடைய சாபம் அப்படின்னதும் ஹீரோயினுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுமா. ஏன்னா அவளுடைய பர்த்டேக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கும். அதே டைம்ல இந்த சைடு அந்த மிஸ்டர் சியூக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோயினோடைய டேட்டை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறான். அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு அண்ணக்காரன் வந்து எதுக்கு என்ன போய் சொன்ன, எதுக்கு என்ன ஏமாத்தின, நான் கிட்டத்தட்ட ஒருத்தையை கொலை பண்ணியிருப்பேன் அப்படின்னதும், என்ன ரொம்ப கத்திட்டு இருக்கிற, ஒரு பொண்ணை கூட உன்னால கொலை பண்ண முடியல, இங்க வந்து இவ்வளவு கத்துறியா, நீ அவளை கொலை பண்ணியிருந்தேனா இந்த காயம் வந்து எனக்கு போயிருக்கும், இப்ப பாரு அப்படின்ற மாதிரி காமிச்சு அவனை அசிங்க அசிங்கமா பேச அண்ணக்காரனுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுது. அப்படின்னா என்னை ஏத்து விட்டு தான் கொலை பண்ண வச்சியா, என்னுடைய தம்பியும் அப்ப செத்துட்டானா அப்படின்னதும், அட முட்டா பயல, ஒருத்தன் செத்து போய் அவனுடைய சோல் வெளியில போயிட்டுனா அவனுடைய சோல் எப்படிடா மறுபடியும் அவனுடைய உடம்புக்குள்ளே வரும், லூசா நீ, உன்கிட்ட நான் என்னுடைய வேலையை ஒப்படைச்சி என்னுடைய டைமை தான் வேஸ்ட் பண்ணிட்டேன், ஸோ இப்போ அதுவும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணக்காரனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ இவனுடைய ஈவில் புத்தி இப்போ தான் இவனுக்கு புரிய வந்து நம்ம அண்ணக்காரன் என்ன பண்றான்னா டக்குன்னு ஒரு டேபிள் ஃபேன் எடுத்து அவனை அடிச்சுட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறான். லிஃப்ட்டில் வந்து வேகமாக ஏறி லிஃப்ட்டையும் க்ளோஸ் பண்ணிட்டு நான் அதை கண்டிப்பாக ஹீரோக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு ஹீரோக்கு கால் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு அந்த மிஸ்டர் சியூக்கு வந்துடுறாரு. வந்து கழுத்தையும் நெரிச்சு அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாரு. கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. அவளுடைய சாவு கிட்ட வந்துருச்சுன்றது அவளுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா. ஸோ அப்போ தான் அவள் லைப்ரரியில் படிச்சது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறா. என்ன படிச்சிருந்திருப்பானா, இவளுடைய ப்ரீவியஸ் லைஃப்ல வாழ்ந்தவங்க எல்லாத்தையும் பற்றி படிச்சு பார்த்துருப்பாள்ல, அவங்க எல்லாருமே சீக்கிரமாகவே இறந்து போயிருப்பாங்க அப்படின்னா அது ஒரு சாபமா அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து ஹீரோயினுக்கு ஆறுதல் சொல்றான். நான் எப்படி நார்மலாக இருக்க முடியும், இன்னும் கொஞ்ச நாளா நான் செத்து போயிடுவேன், எதுக்கு எனக்கு இதெல்லாம் நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, நீ ஒவ்வொரு வாட்டியும் சாகும்போது நான் உன்னுடைய பக்கத்துல இருந்திருக்கிறேன், அது எவ்வளவு வலி தெரியுமா, ஒவ்வொரு வாட்டியும் உன்னை காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு நம்ம ஹீரோயினுக்கு ஒன்று ஞாபகம் வருது. நீ ஏதோ சாபத்தை முடிக்க முடியும்னு சொன்னல, என்னுடைய சாபத்தை போக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த கொஸ்டினை கேட்க ஆரம்பிக்கிறா. ஹீரோ மனசுக்குள்ளேயே நான் உன்னை கொலை பண்ணா மட்டும்தான் அந்த சாபம் நிற்கும்னு நினைச்சேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு ஹீரோயினை பார்த்து இல்ல இனிமேல் அதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயினுக்கு ஒன்று யோசனை வருது. என்ன சொல்றானா, இப்போ நடக்கிற இந்த சாவுல இருந்து நீ என்னை காப்பாத்திட்ட அப்படின்னா கண்டிப்பா அந்த சாபத்தை முடிக்கிறதுக்கு வழி இருக்கும், ஸோ வேற ஏதாவது தெரிஞ்சா சொல்லுன்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோ வந்து அப்படியே அமைதியா இருக்கிறான். அந்த டைம்ல அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. உடனே அதை கேட்டு அதிர்ச்சி ஆகி வேக வேகமா பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்து பார்க்கறான். பார்த்தா அந்த அண்ணக்காரனை கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் சாகலை போல. இந்த எமர்ஜென்சி இந்த சாக்கெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் அப்படியே சாக்கில் பார்த்து யார் இந்த மாதிரி பண்ணியிருப்பான்ற மாதிரி அந்த போலீஸ்டெல்லாம் வந்து கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அண்ணக்காரன் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்கிறான், அந்த ஹோட்டலில் சிசிடிவியுமே கிடையாது, அது போக அந்த ஓனர் தான் எமர்ஜென்சியாக இன்ஃபார்ம் பண்ணாரு, அதனால கடைசி நேரத்தில் எப்படியோ கூட்டிட்டு வந்திருக்காங்க, நாங்கள் சீக்கிரமா அதை யார் பண்ணாங்கன்றதை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, யார் இந்த மாதிரி பண்ணிருப்பா, எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும், எல்லாம் என்னுடைய சாபம்னால தானா, அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்கிறேனா, அதனால தான் என்ன சுத்தி இருக்கிற மக்கள் வந்து இந்த மாதிரியான வேதனையை அனுபவிக்கிறாங்களா, ஸோ நான் யாரு, ப்ரீவியஸ் லைஃப்ல நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன், ஸோ உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல அதை பத்தி சொல்லு அப்படின்னும் போது நம்ம ஹீரோவும் ஹன்ரிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல வரான். அதுக்குள்ள அந்த இடத்துக்கு அந்த லாயர் ஓடி வந்து ஐயோ என்னுடைய முதலாளிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அண்ணக்காரனை பார்க்க வந்திருப்பாரு. ஆனா டாக்டர்ஸ் வந்து உள்ள விட மாட்டிருந்திருப்பாங்க. உடனே இவர் சைடில் நின்று புலம்ப ஆரம்பிக்கிறாரு. கண்டிப்பா இதை அவன் தான் பண்ணியிருப்பான், ஸோ எல்லாமே என்னுடைய தப்பு தான், நான் மீட் பண்ண வச்சிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம ஹீரோ அந்த வார்த்தையை கேட்டதுமே அண்ணக்காரன் சொன்னது ஞாபகம் வந்திருக்கும். அவன் சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு அண்ணக்காரன் சொல்லியிருந்திருப்பான்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு யாரை பத்தி இவங்க பேசுறாங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் டவுட் வந்து ஹீரோயின் கிட்ட நீ சேஃபா வீட்டுக்கு போ, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு வேக வேகமா அந்த லாயரை தேடி போறான். வெளியில போகும்போது மனசுக்குள்ள நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா, இத்தனை வருஷமா நான் ஏதாவது நோட் பண்ண மறந்துட்டேனா, யாரை பத்தி அவன் பேசுறான் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைச்சிட்டு அந்த லாயரை வந்து மீட் பண்ணவும் லாயர் இவனை பார்த்ததுமே ஓட பாக்குறான். நில்லு, உனக்கு அண்ணன்காரனை பத்தி தெரிஞ்சிருக்குது, உண்மையை மட்டும் இப்போ நீ சொல்லலைன்னா உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னதும் இல்ல எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒரு இன்னசென்ட் அப்படின்னு இவன் நம்ம ஹீரோடைய கையை தட்டி விட இன்னசென்டா அப்படின்னா நீ தான் அண்ணக்காரனை கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்கியா அப்படின்னதும் இல்ல இல்ல நான் கொலை பண்ண ட்ரை பண்ணல, நான் வந்து தெரியாம அந்த ஆக்டரை தான் கொலை பண்ணேன் அப்படின்ற மாதிரி உளறிட்டான். ஐயோ நான் தெரியாம உளறிட்டேன் உன்ட்ட, அதெல்லாம் நாங்க பண்ணல, அது எல்லாமே ஒருத்தன் தான் பண்ண வச்சான், அவன் யாருனா அப்படின்னு சொல்ல வரும்போது நம்ம ஹீரோ டக்குன்னு அவனை நகர்த்தி விட்டுறான். பார்த்தா ஒரு பூந்தொட்டி வந்து அவன் மேல விழ வந்திருக்கும். எப்படியோ அவனுடைய உயிரை காப்பாத்திட்டான். அப்படியே நம்ம ஹீரோ ஸ்லோ மோஷன்ல மேல பாப்பான் பாருங்க. அப்படியே கேமராவும் பின்னாடி வருது. என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல இருக்கிறது இந்த மிஸ்டர் சியோக் தான். என்ன ஒரு அசிங்கம், ஒருத்தனை மிஸ் பண்ணிட்டேன்னு, இங்க இருக்கிற மக்கள்லாம் யூஸ்லெஸ்ஸா இருக்காங்க, நான் கண்டிப்பா என்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மாத்திட்டு ஹீரோயினை கொலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி மேல இருந்து வில்லத்தனமா அவருக்குள்ளேயே பேசிக்கிறாரு. அப்படியே கட் பண்ணி இப்போ பாஸ்ட்டை காமிக்கிறாங்க. ஸோ அவரு அவங்களுடைய கூட்டாளி கிட்ட என்ன பேசிட்டு இருக்கிறாருன்னா, நாளைக்கு தான் கல்யாணம், என்னதான் கல்யாணமா இருந்தாலுமே நம்மளுடைய பிளான்ல எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது, அந்த கல்யாணமாக போற பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா அந்த அப்பா இருக்கிற இடத்துக்கு வந்து அவர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டெல்லாம் பாய்சன் இருக்கான்னு செக் பண்ணிட்டு இங்க எதுவுமே பாய்சன் இல்லைன்ற மாதிரி சொல்லும்போது நான் அதுக்காக உன்னை கூப்பிடல, நான் உன்னை எதுக்கு கூப்பிட்டேன் தெரியுமா, உன்னுடைய மனநிலையை என்னால புரிஞ்சுக்க முடியுது, உன்னுடைய அப்பா அம்மாவை கொலை பண்ணவனையே நீ இப்போ கல்யாணம் பண்ண போற, ஸோ என்ன பண்ணலான் இருக்கிற. ஆனா ஹீரோவை பாரு ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ உன்னுடைய அப்பா அம்மாவுக்காக நீ என்ன பண்ண போற, அவனை கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, நான் கண்டிப்பா பழி வாங்குவேன் என்னுடைய அப்பா அம்மா சாவுக்கு அப்படின்னதும், இதான் இதை தான் நான் எதிர்பார்த்தேன் உன்கிட்ட இருந்து, நான் என்னமோ உன்னை தப்பா நினைச்சிட்டேன்ப்பா, ஒரு குழந்தைனா இப்படிதான் இருக்கணும், ரிவெஞ்ச் எடுக்கணும், ஸோ அதே மாதிரி தான் நானும் என்னுடைய பேச்சை கேட்காத குழந்தைய நான் பழி வாங்கணும் இல்லையா, அதனால கவலைப்படாத, உனக்காக நானும் ஹெல்ப் பண்றேன், ஏன்னா அவன் என்னுடைய பேச்சை கேட்காம போயிட்டான், அப்படி கேட்காம போனா அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கறது, மரணம் தானே, ஸோ உனக்கும் ஒரே எய்ம் தான் எனக்கும் ஒரே எய்ம் தான். ஸோ நாளைக்கு அவன் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வாருக்கு வந்து போக போறான். அந்த போர் வந்து மிகப்பெரிய போர், அதுல கண்டிப்பா இவன் தோத்துருவான், அப்படி தோக்கலன்னா என்னுடைய ஆட்களும் அந்த போர்ல இருக்கிறாங்க, அதை வச்சு அவனுடைய கதையை முடிச்சிருவேன், அப்படி முடிச்சு அவன் போர்க்களத்துல செத்து போனா அது எனக்கு தான் பெருமை, ராஜா என்ன பெருமையா பேசுவாரு, ஸோ அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு கக்க புக்கன்னு சிரிக்க, ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு எவ்வளோ ஒரு கொடூரமான அப்பான்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சிட்டு கண்கள்ல கண்ணீரோட நான் உங்களை கல்யாணம் பண்ணாலுமே பண்ணாட்டியுமே கண்டிப்பா நீங்க சாக தான் போறீங்க, அதுவும் மீனிங்கே இல்லாம அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா அவன் போருக்கு போட்டு போற அந்த கவச உடைய பார்த்துட்டு இருக்கிறான். பார்த்துட்டு நான் கண்டிப்பா போர்ல ஜெயிச்சு திரும்ப வருவேன் என்னுடைய ஹண்ட்ரிட்டாவுக்காக அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்க. கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்காக சடங்குலாம் பண்றாங்க. கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் தனியா நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வரான். ஹீரோயின் சோகமா இருக்கிறத பார்த்ததுமே அவளுக்கு ஒரு மாலை மாதிரி போட்டு விட்டுட்டு, இது வந்து லோட்டஸ் சீட்னால ஆன ஒரு பயங்கர சக்தி உள்ள ஒரு மாலை, இது வந்து உன்னை கண்டிப்பா எல்லா ஈவில் சக்தியில இருந்தும் காப்பாத்தும், பாதுகாக்கும். இப்போதுல இருந்து நீ என்னுடைய ஒய்ஃபா மாறிட்ட, ஸோ கடைசி வரைக்குமே நான் உன்னை பாதுகாப்பேன், அந்த மரணமே நம்மளை பிரிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய டைலாக் பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு தான் மனசு ஃபுல்லா கஷ்டமா இருக்கும். ஹீரோ நினைச்சு டக்குனு இங்க நம்ம ஹீரோயின் வந்து கண்முழிக்கிறாங்க. பார்த்தா கார்ல போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அசிஸ்டன்ட் பையன் வந்து வீட்டில் ட்ராப் பண்றதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். அப்படி கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது என்ன சொல்றானா, அண்ணன்காரன் நிலைமையை பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்குது, என்னால இதை ஏத்துக்கவே முடியல. அது போக அண்ணன்காரன் வந்து உன்கிட்ட முன்னாடியே ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு வச்சிருந்தாரு, அது வந்து இதுக்குள்ளதான் இருக்குது, அதை எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி கொடுக்க டக்குன்னு நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்ததுமே அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள வந்து ஒரு பிரேஸ்லெட் இருக்கும். அதாவது ஹீரோவை காப்பாத்தப்ப இவளுடைய பிரேஸ்லெட் வந்து உடஞ்சிருக்கும் இல்லையா, அதுக்கு பதிலாக வேற பிரேஸ்லெட் கொடுக்கலான்ற மாதிரி வாங்கி வச்சிருந்திருப்பாரு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் நம்ம ஹீரோயினுக்கு டக்குன்னு அவளுடைய பிரேஸ்லெட் வந்து ஞாபகம் வருது. எடுத்து பார்த்தா அதுல வந்து லோட்டஸோட சீட் இருக்கும். ஸோ இதை பார்த்ததுமே இதை பத்தி அந்த சீஃப் மாங் சொன்னது ஞாபகம் வருது அவளுக்கு. அவர் என்ன சொல்லியிருந்திருப்பாருன்னா, எல்லா ஈவில் சக்தி கிட்ட இருந்தும் இது ஒன்றை காப்பாத்தும், ஏன்னா இதோடைய ஓனரை அதே சூஸ் பண்றது, ஸோ இது உனக்கானது, ஆனா இதை யார் பண்ணாங்கன்றது எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. கண்டிப்பா அது ஹீரோ தான் பண்ணியிருக்கிறான், ஹீரோ எனக்கு கொடுத்த அந்த லோட்டஸ் சீடு தான் இது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோனும் நினைச்சிட்டு வேகமா இதை பத்தி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் பாத்தீங்கன்னா அந்த டெம்பிளுக்கு போறா. அங்க அந்த மொட்டத்தலை மாங் நம்ம சீஃப் மாங் கிட்ட உங்களை பாக்குறதுக்காக அந்த லேடி வந்திருக்காங்க அப்படின்னு பயத்திலேயே சொல்ல உடனே மாங்கும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. என்னால நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் அந்த பிரேஸ்லெட்டை அங்க வச்சுட்டு எனக்கு நிறைய கனவு வந்துச்சு, இந்த லோட்டஸ் சீடை பத்தினது ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது தானே இது, அது போக எனக்கு நிறைய ட்ரீம் வந்து வந்துட்டு இருக்குது, அதுல இதை என்கிட்ட கொடுத்தவர் கூட நான் லவ்ல இருக்கிற மாதிரி வந்தாலுமே நான் ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்கிற மாதிரி கொஞ்சம் பேர் சொல்றாங்க, ஸோ அப்படி நான் என்னுடைய ப்ரீவியஸ் லைஃப்ல என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கும்போது நம்ம சீஃப் மாங்க் என்ன சொல்றாருன்னா, இப்போ நீங்க சொல்ல முடியாத கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் கேட்குறீங்க, கண்டிப்பா அதை என்னால சொல்ல முடியாது, ஆனா உங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புறேன், ஆன்சரை வந்து வெளியில தேடாதீங்க, உங்களுடைய மனசுக்குள்ள தேடுங்க, ரொம்பவே தைரியமா உங்களுடைய பாவத்தை எதிர்த்து நீங்க போராடுங்க அப்படின்ற மாதிரி புரியாத புதிரா பதில் சொல்ல நம்ம ஹீரோயினும் அப்படியே முழிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த பூந்தொட்டியை வந்து தட்டி விட்டுருப்பார் இல்லையா, அந்த இடத்துல நின்று இத்தனை வருஷமா நான் யாரையோ ஒருத்தங்களை மிஸ் பண்ணியிருந்திருக்கிறேன், அவனும் கண்டிப்பா இந்த சாபத்துல கனெக்ட் ஆயிருக்கிறான், நான் எப்படி இவ்வளவு நாள் நோட் பண்ணாம விட்டேன்றது எனக்கு தெரியல, ஆனா இதுக்கப்புறம் அவன் என் கையில இருந்து தப்பிக்க முடியாது, சீக்கிரமா அவனை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சிட்டு அந்த லாயரை கூட்டிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிறத செக் பண்ண போறாரு. ஏன்னா இவருக்கு மிஸ்டர் சியூக்கை பத்தி நல்லா தெரியும் இல்லையா, இவர் தானே அண்ணக்காரங்கிட்ட இன்ட்ரோ கொடுக்கறதுக்காக இந்த கம்பெனிக்கு கூட்டிட்டு வந்திருப்பாரு. ஸோ அந்த ஃபுட்டேஜை வந்து எடுத்து காமிக்கிறான். ஸோ அதை நம்ம ஹீரோ பார்த்து இவனுக்கா என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்குது, யார் நீ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ இங்க பயங்கர டென்ஷன் அவனை பார்க்க அவனை பார்த்தீங்கன்னா சிசிடிவியை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாரு அந்த மிஸ்டர் சியூக். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமா ஹீரோ நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த சீஃப் மாங் சொன்னதெல்லாம் ஞாபகம் வரும். அதே டைம்ல அந்த மாங்க் என்ன கொஸ்டின் கேட்பாருன்னா, இப்போ கோஸ்டா இருக்கிற ஹீரோவை உன்னுடைய மனசுல எந்த ஃபீலிங்ஸ்ல வச்சிருக்கிற, ஒருவேளை நீ அவரை லவ் பண்றியா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்திருப்பாரு. ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் போயிட்டு இருக்கிறாங்க. என்னது இது, நான் என்ன அவன் மேலே காதலில் விழுந்துட்டேனா அப்படின்னு நினைக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அது போக ஆக்டர் பொண்ணு ஹீரோ கூட க்ளோஸாக வரும்போதெல்லாம் ஹீரோயினுக்கும் கொஞ்சம் பொசசிவ் ஆகியிருக்கும். அதனால அதெல்லாம் நினச்சி பார்க்குறா. அவளுடைய ஸ்வீட்டான மெமரிஸ் எல்லாமே நினச்சி பார்த்துட்டு ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த மிஸ்டர் சியூக்கு வராரு. ஹீரோயினை பார்த்து வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு, என்ன எப்படி இருக்க, இந்த வாட்டி என்ன கரெக்டாக கண்டுபிடிச்சிருவியே, கடந்த காலத்துலயும் இப்படி தான் நீ ஹீரோ மேலே காதலில் விழுந்துட்ட, இப்போ நீ காதலில் விழுந்திருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோதான், ஹீரோயின் இதை பார்த்து மிரண்டு போறாங்க. அப்படியே இந்த பார்ட்டு முடியுது. ஸோ செமையா இருந்துச்சுல்ல. இன்னும் ஒரு நாலு பார்ட் தான். ஸோ சீக்கிரமா பார்த்து முடிச்சிடலாம். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த சீரிஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. இதுக்கப்புறம் என்னதான் கடந்த காலத்துல நம்ம ஹீரோயின் ஹீரோவை லவ் பண்ணியிருந்தாலுமே எதுக்கு ஹீரோவை கொலை பண்ணாங்க, இந்த மிஸ்டர் சியூக்கை இப்போ இவங்க என்ன பண்ண போறாங்க, இங்க நம்ம ஹீரோயின் அவளே அறியாம ஹீரோ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா இல்லையா, அதனால என்ன ஆக போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பாட்டில் பார்த்து சீக்கிரமா அந்த சீரீஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேரு மிஸ்டர் voice over family. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.